எல்லாருக்கும் வணக்கங்க. ரெண்டு நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ நான் ஒரு லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து ஒரு ரெண்டு குட்டியை காணோன்னு நான் சொல்லியிருந்தேன்னா, அது வந்து ரெண்டு குட்டி கிடையாது, சின்ன குட்டி கிடையாது, பெரிய நாய் காணோம். கமெண்டில் வந்து குட்டி தானே யாராவது வளர்க்க தூக்கிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்படி கிடையாது, ரெண்டு குட்டி கிடையாது. அது நான் இருந்த குட்டியே வந்து வளர்க்குறதுக்கு கேட்டாக நானே கொடுத்துட்டேன். அது வீடியோவை நான் போட்டிருக்கேன். நான் ஒரு குட்டியை வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சுங்கிற அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு பெண் குட்டி இருக்குது, அது இருக்குது. பெரிய நாய் காணோம், ரெண்டு நாயும் காணோம். என்ன ஆச்சுன்னே தெரியல. அங்கே சரி ஒரு உடம்புக்கு முடியலை அப்படின்றதும் கிடையாது, எங்கேயாவது செத்து கிடக்குது அப்படின்னா கூட கிடையாது. என்ன ஆச்சு என்னன்னே தெரியல. நாங்களும் கேட்டு பார்த்தோம், அதோட இருக்குது. இப்போ வந்துங்க இந்த பக்கத்துல இப்போ போர் போடுறாங்க. நான் அந்த வீடியோ அது நான் போட்டிருக்கேன். பக்கத்து பிளா பிளாட்டுக்கும் பக்கத்து பிளாட்டில் போர் போடுறாங்க, வீடு கட்ட போகிறாங்க. அவங்க இப்போ போர் போட வந்ததுலேருந்து இந்த நாய்களுக்கு பெரிய பிரச்சனை தொல்லைங்க. அந்த பக்கம் போனாலே கல்லெடுத்து எறிகிறாங்க. அதை இப்போ நான் கேட்டுக்கிட்டு இப்போ நான் சத்தம் போட்டுட்டு இருக்கேன் இந்த ரெண்டு நாள். அதில் தான் நான் வீடியோ கூட போடல. ரொம்ப யார் புதுசாக வர்றவங்களும் டார்ச்சர் பண்ணுறாங்க, ஏற்கனவே இருக்கிறவங்களும் அந்த அந்த எதிர்த்த வீட்டுக்காரங்களும் டார்ச்சர் தான். இப்போ வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. நான் வந்து இந்த இந்த பிள்ளைகளை நான் ஒழுங்காக நான் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வளர்க்கணும்னா நான் மேலே மொட்டை மாடியில் செட்டு போடலான் இருக்கேன். இல்லைன்னா நான் அக்கம் பக்கத்தில் சண்டை போட்டே என்னால் தீர முடியல. இது பெரிய பிரச்சனையா இருக்குது. எங்கள் குடும்பத்துலேயும் பிரச்சனை வருது, நாய்களால் நீ இப்படி பிரச்சனை பண்ணிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருக்கியே அப்படின்ட்டு. அதனால இப்ப புதுசா ஒருத்தன் வீடு கட்ட வர்றவங்க அவங்க போட்டு கல்ல கல்ல விட்டு எறிகிறாங்க. சும்மா நிக்குது. இந்த யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணல. அந்த நாய் குலைக்குங்க. நாயினா குலைக்கதான் செய்யும். ரோட்ல யாராவது போனா புதுசா வந்தா குலைக்கதானே செய்யும். இதுக்கு கல்லெடுத்து எரிஞ்சா நாங்க பார்த்துட்டு நாங்க கேட்டுட்டு இருந்த ரெண்டு நாளா கூட சின்ன அவங்களோட சத்தம். அதே நான் வீடியோ கூட போடலங்க, மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு என்ன இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை மாறி மாறி வருதே அப்படின்ட்டு. இப்போ மேல வந்து செட்டு போடலான்னு இருக்காங்க. அது வரும் வரும் நானும் போடுறேன், கொஞ்சம் போடுறேன். இதை பார்க்குறவங்க உங்களுக்கு முடிஞ்ச அளவு எனக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுங்க. நான் மேலே ஒரு சீட்டு மாதிரி போட்டு செட்டு மாதிரி போட்டேன்னா நான் மேலேயே வச்சு இந்த பிள்ளைகளுக்கு நான் தேவையானதை சாப்பாடை நான் கொடுத்துட்டு தொந்தரவு இல்லாமல் இருக்குங்க. யார்கிட்டையும் எரி வாங்காம நானும் யாருக்கிட்டையும் சண்டை போடாம நான் பார்த்துக்குருவேன். நான் அது பாட்டில் மேலேயே இருக்கும் சாப்பாடு. லெட்டின் மோசன் போனால் கூட நான் எடுத்து போட்டுக்கிறேங்க, வேற வழியே இல்லை. கீழே போட்டுட்டு நான் சண்டை போட்டுட்டு மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தரையும் சண்டையை போட்டுட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனெல்லாம் இனி போகிற மாதிரியே இல்லைங்க. அப்படி இருக்குது. நீங்கள் வந்து பார்க்குறவங்க இந்த பிள்ளைகளுக்கு ஒரு மறுவாழ்வு கொடுக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவ இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு உதவி பண்ணுங்க. இன்னும் நாலு தெருவில் இருக்கிற இன்னும் நாலு பிள்ளைகளை எடுத்துட்டு வந்து கூட நான் மேலே வள வளர்க்குறதுக்கு என்னால் முடியும், நான் வளர்த்துக்கிறேன். அதனால இதை பார்க்குறவங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. இது நான் முதல்ல ஓகே முதல் முதல்ல நான் கேட்குறேன். நான் மேலே செட்டு போடுறதுக்கு தெரியும், உங்களுக்குலாம் தெரியாது கிடையாது எவ்வளோ வரும்ன்ட்டு. நான் என்னால் முடிஞ்சது நானும் போடுறேன் போ போடுறேன். நீங்கள் உங்களால் முடிஞ்சது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு நிம்மதியான வாழ்வு இருக்கும். அதை நான் சொல்கிறேன். இது தயவு செஞ்சு பாருங்கள், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள்.